வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து அனைத்து கட்சி சார்பில் புழல் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து அவதூறு பேசியதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து சென்னை புழல் கேம்ப் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு முன்பாக திமுக, அதிமுக, காங்கிரஸ், தேமுதிக, மதிமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், புரட்சி பாரதம், பகுஜன் சமாஜ் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி என அனைத்து கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரியும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அதனைத் தொடர்ந்து திடீரென சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது பாதுகாப்பு பணியில் இருந்த புழல் உதவி ஆணையர் சகாதேவன் மேற்பார்வையில் புழல் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமரசம் பேசி மறியல் கைவிடப்பட்டது. இதனால் சிறிது நேரம் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கட்சி சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
அமித்ஷாவை கண்டித்து, அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாவக்கார அமித்ஷாவே, கொலைக்கார அமித்ஷாவே, கோல தொட்டி அமித்ஷாவே, பதவி விலகி பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாதுகாப்பு இருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். RSS கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.